வணக்கம் நண்பர்களே. skoda நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா 2025வது வருஷத்துக்காக kushaq மற்றும் slavia காரில் வந்து இப்போ வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்துக்காக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் வந்து எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எதுவும் புது விஷயங்கள் வந்து ஆட் ஆயிருக்கா அதை பற்றியும், அதே மாதிரி நமக்கு வந்து Volkswagen பார்த்தீங்க அப்படின்னா tera அப்படின்னு சொல்லிட்டு ஒரு SUV காரை இந்த வருஷம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த கார் வந்து எந்தெந்த கார்களுக்கு போட்டியாக வந்து வருது, அந்த காரில் என்ன மாதிரி இன்ஜின் கொடுக்குறாங்க, அந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அதை பற்றியும், அதே மாதிரி கிரெட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு புதிய வேரியண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னுமே விலை கம்மியான ஒரு வேரியண்ட்டில் நமக்கு வந்து சன்ரூஃப் ஃபீச்சர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து skoda update வந்து பார்த்துருவோம். skoda பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட வந்து kushaq இருக்குது, SUV டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. slavia வந்து இருக்குது, இது வந்து செடான் டைப்பில் வரக்கூடிய காரு. ரெண்டு கார்களுமே கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் வாங்கின கார்கள். இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சேஃபான கார்கள், ஜெர்மன் டெக்னாலஜி வேறு. இப்போ இதில் வந்து kushaq பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து புதிய ப்ரைஸ் இந்த வருஷத்துக்காக அப்டேட் பண்ணப்பட்ட லிஸ்ட் படி பார்த்தோம்னா kushaq வந்து 10.99 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. slavia பொறுத்த வரைக்கும் 10.34 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து முதல்ல kushaq எடுத்துக்கிட்டோம்னா இந்த மிட் சைஸ் SUV வந்து 6 விதமான வேரியண்ட்டில் இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. Classic, Onyx, Signature, Sportline, Monte Carlo மற்றும் Prestige இந்த 6 விதமான வேரியண்ட்டில் விற்பனையில் வந்து இருக்குது. இதில் வந்து ஆனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டில் 16 இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வந்து புதுசாக நமக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து சிக்னேச்சர் எடிஷன், இது வந்து ஒரு மிட் வேரியன்ட் தான். இதில் வந்து நமக்கு வந்து ஹையர் எண்டில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. Electric sunroof, rain sensing wipers, auto dimming IRVM, பெரிய 17 இன்ச்சில் அலாய் வீல்ஸ், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இன்ஜின் ஆப்ஷன் பார்த்தோம்னா 1.0 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. 114 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 178 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினும் வந்து வருது. இதில் பவர் வந்து அதிகமாக கிடைக்கும். 148 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 250 NM torque வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் 6 speed manual transmission, 6 speed automatic, 7 speed DSG இந்த டிரான்ஸ்மிஷனில் நமக்கு வந்து கிடைக்குது. இன்னொரு புறம் slavia எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5 விதமான வேரியண்ட்டில் விற்பனையில் வந்து இருக்குது. Classic, Signature, Sportline, Monte Carlo, Prestige இந்த வேரியண்ட்டில் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இதில் சிக்னேச்சர் வேரியண்ட்டை வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் புது ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ்லாம் ஆட் ஆயிருக்கு. LED headlight with LED DRL, electric sunroof, rain sensing wipers, auto dimming IRVM இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா நம்ம வந்து ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வந்து போகலாம். ப்ரைஸ் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் குஷாக்கில் இருக்கிறதுலே வந்து பேஸ் மாடல்னு பார்க்குறப்ப கிளாசிக் வந்து இருக்குது. அதில் வந்து 1.0 லிட்டர் TSI engine வந்து வரும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் வரும். 10.99 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து சிக்னேச்சர் எடிஷன் போனோன்னா 14.88 லட்சம் ரூபாய். அடுத்து ஸ்போர்ட் லைன் வேரியன்ட் போனோன்னா 14.91 லட்சத்தில் விற்பனையில் இருக்குது. அடுத்து மாண்டே கார்லோ வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 16.12 லட்சத்தில் விற்பனையில் இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து ஃபுல்லாக எல்லா ஃபீச்சர்ஸும் வரக்கூடிய டாப் எண்ணும் பார்க்குறப்ப ப்ரிஸ்டேஜ் வந்து இருக்குது. ப்ரிஸ்டேஜ் வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் 16.31 லட்சத்தில் விற்பனையில் வந்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக் வேணும் அப்படின்னா ஆனெக்ஸ் வேரியண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருக்குது. 13.59 லட்சம் வந்து வரும். அடுத்து சிக்னேச்சர் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 15.98 லட்சம் வரும். ஸ்போர்ட் லைன் வேரியண்ட்டில் ஆட்டோமேட்டிக் எடுத்தோம் அப்படின்னா 16.01 லட்சம் வந்து நமக்கு வந்து வரும்.
அடுத்து வந்து நம்ம வந்து 1.5 லிட்டர் இன்ஜின் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து ஸ்போர்ட் லைன் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 17.61 லட்சம் வந்து வரும். அடுத்து மாண்டே கார்லோ வேரியண்ட் வந்து 18.82 லட்சம் ரூபாயில் வந்து விற்பனையில் இருக்குது. ப்ரிஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே வந்து டாப் வேரியண்ட்டு நமக்கு 19.01 லட்சத்தில் விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ இதே மாதிரியே ஸ்லாவியாக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பேஸ் மாடல் பொறுத்த வரைக்கும் கிளாசிக் மாடல் 10.31 லட்சத்தில் விற்பனையில் வந்து வந்திருக்கு புது ப்ரைஸ் லிஸ்ட்டு. அடுத்து வந்து நமக்கு சிக்னேச்சர் மாடல் பொறுத்த வரைக்கும் 13.51 லட்சம் வரும். ஸ்போர்ட் லைன் மாடல் வந்து 13.69, மாண்டே கார்லே 15.34, டாப் எண்ட் மாடலான பிரிஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 15.54 லட்சம் ரூபாயில் விற்பனையில் வந்து வந்திருக்கு. அதேமாதிரி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் போனோன்னா சிக்னேச்சர் மாடல் இருந்தால் நமக்கு வந்து கிடைக்கும். சிக்னேச்சர் மாடல் 14.69 லட்சம், ஸ்போர்ட் லைன் மாடல் 14.79, மாண்டே கார்லோ 16.44, பிரிஸ்டேஜ் வந்து 16.64 லட்சம் ரூபாயில் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. அடுத்த அப்டேட், ஃபோக்ஸ்வாகன் பார்த்தீங்கன்னா tera அப்படிங்கிற ஒரு எஸ்யூவி காரை இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. 2025இல் இந்த கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார் வந்து ஆல்ரெடி இந்தியாவில் வந்து அந்த காம்பாக்ட் எஸ்யூவி செக்மெண்ட் வந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. அந்த செக்மெண்ட்டில் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய Nexon, Maruti Suzuki Brezza, Kia Sonet, Mahindra XUV 3XO இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா tera வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஆல்ரெடி பிரேசிலியன் மார்க்கெட்டில் இந்த கார் வந்து விற்பனையில் இருக்குது. இந்த காரில் பார்த்தோன்னா 1.0 litre TSI 3 cylinder turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. 118 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 178 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி நமக்கு வந்து 1.5 லிட்டர்லேயுமே டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து வரும். 150 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 250 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். டிரான்ஸ்மிஷன் பார்த்தோன்னா 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 6 speed torque converter automatic யூனிட்டும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான எஸ்யூவி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நமக்கு இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரும்பொழுது 8லேருந்து 10 லட்சம் ரூபாயில் இந்த காரோட ப்ரைஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட பிளாட்ஃபார்ம்னு பார்த்தோன்னா Volkswagen Virtus, Taigun, Skoda Slavia, Kushaq இந்த 4 கார் மாடல்களும் கிட்டத்தட்ட சேம் பிளாட்ஃபார்ம் தான். அதே பிளாட்ஃபார்ம் தான் tera கார்லையும் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்திங்க அப்படின்னா skodaல வந்து கைலா காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த காருமே வந்து ஒரு காம்பாக்ட் எஸ்யூவி டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. ப்ரைஸ் கம்மியாக 10 லட்சம் ரூபாய்க்குள்ளே எக்ஷோரூம் ப்ரைஸ் வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரு, நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி இருக்க ஒரு காரு. அந்த காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இந்தியாவில் வந்து கிடச்சிட்ருக்கு. அதனைத் தொடர்ந்து ஃபோக்ஸ்வாகனும் பார்த்தீங்கன்னா tera காரை இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா creta காரில் வந்து EXO மற்றும் SX premium அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புது வேரியண்ட் வந்து இப்போ வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து EXO வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 1.5 litre naturally aspirated petrol engine, manual டிரான்ஸ்மிஷனும் வந்து வரும், CVT டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து வரும். அதேமாதிரி 1.5 லிட்டர் டீசல் இன்ஜினும் வரும். டீசல் இன்ஜின்லையுமே நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டுமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா ஒரு 65,000 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விலை வந்து உயர்ந்திருக்கு. பட் 65,000 விலை உயர்ந்திருந்தாலுமே கூட இந்த EXO வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பேஸ் மாடலான EX வேரியண்ட்டுக்கு மேலே வந்து பொசிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாடலில் panoramic sunroof, LED reading lights இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பெனரோமிக் சன்ரூஃப் வேணும் அப்படின்னா நம்ம வந்து SO variant தான் வந்து போகணும். SO வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 14.47 லட்சம் வந்து வரும் அதோட ப்ரைஸு. பட் இப்போ ஒரு 1.5 லட்சம் கம்மியாகவே வந்து EXO variant வந்து கிடைக்குது. EXO வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வேரியண்ட்டோட எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 12.97 லட்சம் ரூபாய் வந்து வரும். அப்போ வந்து ஒரு 1.5 லட்சம் கம்மியான விலையில் நமக்கு வந்து சன்ரூஃப் ஃபியூச்சர் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி SX premium இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 1.5 லிட்டர் இன்ஜின் மட்டும்தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் CVT வந்து வருது. பட் இதில் வந்து நமக்கு டீசல் பொறுத்த வரைக்கும் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. AMT transmission வந்து டீசலாக நமக்கு வந்து கொடுக்கல. இப்போ இந்த SX premium வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் SX tech மற்றும் SXO இந்த ரெண்டு ட்ரிம்முக்கும் இன்பிட்வீனில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா பொசிஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வேரியண்ட்டில் வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட், 8 விதமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பவர்டு டிரைவர் சீட், 8 speaker Bose sound system, leather seat இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து SX tech வேரியண்ட்டோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 10,000 ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முதல்ல வந்து 1.5 litre naturally aspirated petrol engine manual transmission எடுத்தோம்னா 16.18 லட்சம் வந்து வரும். அடுத்து இதிலே CVT transmission எடுத்தோம்னா 17.68 லட்சம் வந்து வரும். அடுத்து 1.5 லிட்டர் டீசல் இன்ஜினில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம்னா 17.77 லட்சத்தில் நமக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.